அனைவருக்கும் வணக்கம். இந்தி திணிப்பு, அதே போல் தொகுதி மறை மறுவரையறை அப்படிங்கிற பேரில் தென் மாநிலங்களுக்கான எம்பி தொகுதிகளுடைய எண்ணிக்கையை குறைப்பது, இந்த விஷயங்களை கையில் எடுத்து திமுக வந்து மிக தீவிரமாக களமாடிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக திமுக தலைவர் MK Stalin அவர்கள் அவர் எடுத்து வச்சிருக்கிற ஒவ்வொரு அடியும் வந்து இந்த இந்தியாவையே திரும்ப பார்க்க வச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிகையல்ல. முதல்வர் மு க ஸ்டாலினுடைய இந்த இந்திக்கு எதிரான நிலைப்பாடு மட்டுமல்ல, மற்ற மாநிலங்களின் அந்த பிராந்திய மொழிகளையும் காப்பாற்றணும், இதெல்லாம் இந்தி அங்கெல்லாம் புகுந்து கபலீகரம் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அனைத்து மாநிலங்கள் மாநிலங்களுக்குமான ஒரு குரலாக மு க ஸ்டாலினுடைய அந்த குரல் ஒலிக்குது. அதுவும் குறிப்பாக கடந்த அந்த ஒரு ஒரு மாத காலமாக அவர் தம்பிகளுக்கு கடிதம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுகிற அந்த ஒவ்வொரு கடிதமும் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது, மிகுந்த கவனத்தை பெறுகிறது. அண்டை மாநிலங்கள், குறிப்பாக வட மாநிலங்களில் பஞ்சாப் போன்ற மாநிலங்கள் மு க ஸ்டாலினை வந்து கொண்டாடுறாங்க. இந்த மாதிரி ஒரு தொலைநோக்கு பார்வையுள்ள ஒரு தலைவர், ஒரு முதல்வர் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வேணும் அப்படிங்கிறாங்க. இதில் ஒரு ஒருபடி மேலே போயிட்டு இந்த Delimitation, அதாவது தொகுதி மறுவரையறை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இந்த தொகுதி மறுவரையறை விஷயத்துல MK Stalin எடுத்து வச்சிருக்கிற இந்த அடி இருக்க, இது அத்தனை பெரிய அதிர வச்சிருக்கு. குறிப்பா இந்த மோடி அரசை சேர்ந்த தலைவர்கள், அமைச்சர்கள், அவங்க அவ்வளோ பெரியுமே இந்த அவருடைய இந்த நகர்வுகள் வந்து அதிர வச்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க இன்னும் அதை பத்தி பேசவே இல்லையே, நீங்க எப்படி அதுக்குள்ள இது இந்த முடிவு பண்ணிட்டீங்கன்னு கேட்கறாங்க. ஏன்னா இவங்க என்ன பேசுறாங்க, என்ன முடிவு பண்ணி வச்சிருக்காங்க, எப்படி வந்து மற்ற மாநிலங்களை நம்ம அடிப்பணியை வைக்கணும் அல்லது அவங்கள எப்படி வந்து வஞ்சிப்பது அப்படிங்கிறதுக்கான திட்டங்கள் என்னென்ன இவங்க போட்டு வச்சிருக்காங்கன்றத மு க ஸ்டாலினுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. அவர் வந்து ரொம்ப அட்வான்ஸா போயிட்டார். அவங்க பேசுவதற்கு முன்பே இந்த பிரச்சனையை கையில் எடுத்துட்டார். நீ ஒரு முடிவு பண்ணி அந்த முடிவை எங்கள் மீது திணிப்பதற்கு முன்னாடியே உன்னுடைய முடிவை நான் எதிர்க்கிற, அந்த முடிவுக்கு உன்னை வர முடியாமல் பண்ணுவான்றதுதான் முதல்வர் மு க ஸ்டாலினுடைய அந்த நடவடிக்கை. இப்போ பல பேர் என்னன்னா, மு க ஸ்டாலினை போராட்டுறது திமுக அரசு இப்படி பண்ணியிருக்கேன்னு சொன்னாலே உடனே திமுகவுக்கு சொம்படிக்கிறாங்க, அல்லது ஊபிக்களுக்கு சாதகமாக பேசுகிறாங்க, இரநூறு ரூபாய் ஊப்பி அப்படியெல்லாம் வந்து முட்டாள்தனமாக சிலர்லாம் எழுதிக்கிட்டு இருக்காங்க. என்னைக்கு தான்டா நம்ம பெருமை தெரிஞ்சுக்க போறீங்க? நம்ம பெருமை என்ன அப்படின்னா, நம்ம இந்த நாட்டுக்கே வழிகாட்டியா நிற்கிறோம். அதுக்கு யார் காரணம்? திராவிட ஆட்சிகள் தான் காரணம். அது கலைஞராக இருக்கட்டும், எம்ஜிஆரா இருக்கட்டும், ஜெயலலிதா இருக்கட்டும், அல்லது எடப்பாடியா இருக்கட்டும், இன்னைக்கு மு க ஸ்டாலினா இருக்கட்டும், இவங்க அத்தனை பேருமே நம்ம திராவிட தலைவர்கள் அப்படின்ற ஒரே ஒரு தட்டில் தான் நம்ம வைக்கிறோம். ஆனால் கூடுதலாக என்ன சிறப்புன்னா, அந்த கொள்கையில கொஞ்சம் கூட வழுவாமல் நின்று, உறுதியாக நின்று பயணிக்கிற ஒரே முதல்வர் யாருன்னா இப்போ MK Stalin தான். இதுக்கு முன்னே வந்து கலைஞர் இருந்தார், அதுக்கு அடுத்து எம்ஜிஆர் இருந்தார், அப்புறம் ஜெயலலிதா, இப்போ நீங்கள் நம்ம MK Stalin அவர்களை சொல்லலாம். ஸோ இப்படிப்பட்ட ஒருத்தர் நமக்கு முதல்வராக இருக்காரு, நம்ம தமிழ்நாட்டுக்கு தலைவராக இருக்காரு. அவருடைய தொலைநோக்கு பார்வையை இந்தியாவே கொண்டாடுது, இந்தியாவே வியந்து போய் பார்க்குது. ஆனால் இங்க இருக்கிற சில ஐந்தறிவுகளுக்கு மட்டும் அது புரிய மாட்டேங்குது. திரும்ப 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 அந்த சங்கி குட்டையிலேயே ஊறி போய் அதிலேயே வந்து அந்த சாக்கடையிலே உளுந்து கிடக்குறாங்க. அவங்கள எப்போ எப்படி அவங்கெல்லாம் வெளியே வர போறாங்கன்னு தெரியல. ஆனால் அவங்களுக்காக வந்து நம்ம இவரை கொண்டாடாமல் விட முடியாது, அல்லது அவனுங்க ஏதோ சொல்றாங்கிறதுக்காக வந்து இவருடைய சிறப்பை பற்றி நம்ம பேசாமல் இருக்க முடியாது. அதனால தான் இதை நான் சொல்கிறேன். இன்னைக்கு வந்து இந்தியா முழுக்க மிக பிரபலமாக இருக்கிற ஒரு புத்தகம் என்ன தெரியுமா? ஏன் MK Stalin இந்த நாட்டின் பிரதமராக கூடாது அப்படிங்கிற ஒரு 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 தலைப்போட வந்திருக்கிற ஒரு புத்தகம் தான். இந்தியாவில் இதுவரைக்கும் எட்டு மொழிகளில் அதை மொழிபெயர்த்திருக்காங்க. இங்கே தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் தமிழ்நாட்டில் இருக்குது, கன்னடத்தில், தெலுங்குல, மலையாளத்தில், ஒ ஒடிசாவில், இப்படி பல மொழிகளில் அந்த புத்தகம் இப்போ மொழி மாற்றம் செய்யப்பட்டுக்கிட்டே இருக்கு. இந்தியா முழுக்க ஒரு சென்சேஷனல் விஷயமா அது போகுது. ஏன் இந்த மாதிரி ஒரு புத்தகம் வருது, ஏன் வடக்கத்தியர்கள் இதை பற்றி பெருசாக பேசுகிறாங்கன்னா, MK Stalin எவ்வளவு அட்வான்ஸாக ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகிறாரு அப்படிங்கிறது தான். இப்போ இந்த டீலிமிட்டேஷனுக்கு வந்தால் இவர் வந்து எங்களுக்கான தொகுதியை குறைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கெல்லாம் அதிகப்படுத்திட்டு எங்களுக்கு மட்டும் குறைச்சேன்னா அல்லது அதே மெயின்டைன் பண்ணால் என்ன அர்த்தம்? இது ஒரு மிகப்பெரிய ஓர வஞ்சனை இல்லையா? நீ உத்தரப்பிரதேசம் எண்பது தொகுதி இருக்கு, மறுவரைய வரையறை செய்யப்பட்டால் அது அது வந்து நூற்றி இருபது தொகுதிகள் வரைக்கும் அந்த அந்த மாநிலத்துக்கு கிடைக்கும். அதாவது குஜராத்துக்கு மட்டும், சாரி உத்தரப்பிரதேசத்துக்கு மட்டும் நூற்றி இருபதாக அது உயர்த்த போகிறாங்க. நாற்பது எம்பிக்கள் வந்து அவங்களுக்கு அதிகமாக கிடைக்க போகிறாங்க. அப்போது நமக்கெல்லாம் என்ன நடக்கும்னா இதே எண்ணிக்கை, அதாவது முப்பத்தொன்பதுன்னு முப்பத்தொன்பதாவே இருக்கும், ஆனால் அவனுக்கு மட்டும் நூற்றி இருபது ஆகும். அப்போ என்ன ஆகும்? பாஜகவுடைய ஆட்சிங்கிறது நிரந்தரமாயிடும். அவங்க நீங்க தேர்தலெல்லாம் வைக்க தேவையில்லை இந்த கணக்குப்படி பார்த்தா. அப்போ ஏன் எங்களுக்கு மட்டும் நீ தொகுதியை ஏற்ற மாட்டே, அதிகரிக்க மாட்டே, இதே எண்ணிக்கை வச்சு பண்ணால் மக்கள் தொகை அடிப்படையிலன்றான். மக்கள் தொகைன்னா அவன் கணக்கு வழக்கெல்லாம் பெற்று தள்ளிட்டான். பட் இங்கே வந்து நம்ம அந்த இந்திரா காந்தி காலத்திலிருந்து அவங்க நாம் இருவர் நமக்கு இருவர்னு சொல்லிட்டு குடும்ப நல கட்டுப்பாட்டு திட்டம் கொண்டாந்தாங்களே, அதை ரொம்ப ரொம்ப சின்சியராக ஃபாலோ பண்ணது இந்தியாவிலே யாருன்னா தமிழ்நாடு தான். அதற்கடுத்து கேரளா, அதற்கப்புறம் கர்நாடகா, அதற்கடுத்து ஆந்திரா. இந்த தென் மாநிலங்கள் வந்து இதை மிகச்சிறப்பாக கையாண்டன. அதே போல் ஒடிஷா மிகச்சிறப்பாக கையாண்டது. பஞ்சாப் வந்து அதை மிகச்சிறப்பாக அந்த குடும்ப நல கட்டுப்பாட்டை வந்து பயன் பின்பற்றினாங்க. இன்னும் சில மாநிலங்கள் எல்லாம் வந்து அதை தெளிவாக வந்து சரி ஓகே நாட்டு நலனுக்காக மக்கள் தொகையை நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நாம் இருவர் நமக்கு இருவர்ன்ற அந்த திட்டத்தை ஃபாலோ பண்ணாங்க. தமிழ்நாடு ஒருபடி மேலே போச்சு எல்லாத்துலேயுமே. நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படின்னு சொல்லி அந்த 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 ஸ்லோகனை முன் வச்ச மாநிலம் எதுன்னா தமிழ்நாடு தான். ஸோ இப்படி மக்கள் தொகையை கட்டுப்பாடு செஞ்சதனுடைய விளைவு, நம்ம இப்போ எட்டு கோடி தமிழர்கள் இருக்கோம்.
அதே போல் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இங்கே எல்லாமே வந்து லிமிட்டாக இருக்குது. ஆனால் அங்கே நார்த்தில் பார்த்தா உத்தரப்பிரதேசத்தில் இருபத்தி ரெண்டு கோடி தாண்டி போயிடுச்சு. இப்போ அவனை மாதிரியே நம்மளும் குடும்ப நல கட்டுப்பாட்டை க கடைப்பிடிக்காமல் அப்படியே வந்து கட்டுப்பாடற்ற ஒரு நிலையை உருவாக்கியிருந்தால் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டோட மக்கள் தொகை பதினோரு கோடிக்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மூணு கோடி மக்கள் தொகையை நம்ம கட்டுப்படுத்தியிருக்கோம். அவன் பத்து கோடி மக்கள் தொகையை அதிகப்படுத்தியிருக்கான். அவன் அதிகப்படுத்துறதுக்காக அவனுக்கு வெகுமதி, நமக்கு தண்டனையா அப்படின்றது தான் ஸ்டாலின் முன் வச்ச வாதம். இதை நான் இப்போ சொன்ன அனைத்து மாநில முதல்வர்களும் அங்கே இருக்கிற தலைவர்களும் இப்போ யோசிக்கிறாங்க. அது ஏன் எனக்கு மட்டும் நீ அதே வச்சிருப்ப, நீ அவனுக்கு மட்டும் ஏற்றுவ? இந்த கேள்வி நாடு முழுக்க பேச வச்சுட்டார் Stalin within a span of week. அந்த Amit Shah கோயம்புத்தூருக்கு வந்தார், அந்த இடத்துல வந்து இதை சொன்னார்னா தமிழ்நாட்டுக்கான தொகுதியில் குறைக்கப்படாதுன்னு இருப்பாருங்க. அங்கே புடு அங்கே மாட்டினார் அவர். குறைக்கப்படாதுன்னா அப்போ அதிகரிக்காது, அதிரி அதிகரிக்க மாட்டியா, மற்றவனுக்கு அதிகரிப்ப எங்களுக்கு அப்படியே வச்சுப்பியா அப்படிங்கிறத ஸ்டாலின் கேட்டார். கேட்டதோடு மட்டும் இல்லை, அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினாரு. பெரும்பாலும் எல்லா கட்சிகளையுமே போய் கலந்துக்கிட்டாங்க. அது வெத்து கட்சிகள் சிலதெல்லாம் இருக்குது, சில தற்குறி கட்சிகள்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்க வேணாம். அவங்களுக்கு Delimitation என்னன்னே தெரியாத தற்குறி பயிலுங்க அவங்க, அதனால் அதெல்லாம் விட்டுருவோம். இந்த விவரம் அறிந்த அத்தனை கட்சிகளும் போய் முதல்வருடைய அந்த குரலுக்கு மதிப்பளித்து, முதல்வரின் குரலை நாங்கள் மதிக்கிறோம், அவர் கரத்தை வலுப்படுத்தணும், கண்டிப்பாக இந்த விஷயத்தில் தமிழ்நாட்டினுடைய நலனை விட்டு கொடுக்க மாட்டோம், கட்சி வேறையாக இருந்தாலும் சிந்தனை ஒன்று தான் அப்படிங்கிறது அந்த இடத்துல எல்லாருமே பதிவு பண்ணியிருந்தாங்க. ரொம்ப கடுமையான ஒரு நிலைப்பாட்டை வந்து எல்லாருமே எடுத்திருந்தாங்க. இப்போ முதல்வருடைய இந்த கோரிக்கை, இந்த டீலிமிட்டேஷனில் மக்கள் தொகை குறைத்த அந்த மாநிலங்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற முதல்வருடைய அந்த பேச்சு இப்போ பல அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு வந்து காரணமாக இருக்கு. முதல் கட்டமாக வந்து ஒரு கூட்டு நடவடிக்கை குழு ஏற்படுத்தியிருக்காங்க. யார் யார் தெரியுமா? இப்போ சொன்னோமா அந்த மாநிலங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா அண்டு ஒடிசா, பஞ்சாப், இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு கூட்டு நடவடிக்கை குழு. அதாவது இவங்க எத்தனை தொகுதி எந்த மாநிலத்துக்குன்னு முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. நீ அந்த முடிவை எடுக்கக்கூடாது, எடுக்கவும் முடியாது, வித்தவுட் அவர் கன்சர்ன் நீ வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுல அவங்க இப்பவே வந்து முதலடி எடுத்து வச்சதுல நடுங்கி போயிருக்கிறது இந்த மோடி கோஷ்டி. என்னடா அது எதுக்குமே அடங்க மாட்டேன்றாங்க, எதை சொன்னாலும் அதை வந்து கரெக்டாக போட்டு அணை போட்டு நிப்பாட்டுறாங்க, எது எல்லாத்துலேயுமே நான் இருக்கிற லூப் ஹோல்ஸை ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்கிறாங்களே, எப்படி தாண்டா இவங்களை சமாளிக்கிறது அப்படின்னு திணறுது இப்போது அந்த Amit Shah கோஷ்டி. அதனுடைய இப்போ இப்போ என்னன்னா அந்த கூட்டு நடவடிக்கை குழுவோட முதல் கூட்டத்தை மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி அறிவிச்சிட்டார் முதல்வர். நீ என்ன நீ வந்து இந்த தொகுதி மறுவரையறையை அறிவிக்கிறது, அதுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் ப்ரிப்பேர்டாக இருக்கோம், உன்னை வந்து அறிவிக்க விடாமல் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் முதல்வரோட அந்த நடவடிக்கைக்கு அர்த்தம். இது வந்து நாடு முழுக்க மிகப்பெரிய ஒரு வரவேற்பையும் மிகப்பெரிய ஒரு ஆதரவையும் பெற்றிருக்கு. குறிப்பாக முதல்வர் ஸ்டாலினுக்கு உள்ள அந்த இமேஜ் இருக்க, இதுவரைக்கும் நான் ரொம்ப ஏதோ மிகைப்படுத்தி சொல்றேன்னு நீங்க நினைக்காதீங்க, இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த முதல்வருக்கும் இல்லாத அளவுக்கு நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய ஒரு இமேஜை MK Stalin அவர்களுக்கு இந்த இந்தி திணிப்புக்கு எதிரான அவரது நிலைப்பாடு, டீலிமிட்டேஷனுக்கு எதிரான அவரது நிலைப்பாடு, அதே போல மாநிலங்களினுடைய சுய உரிமையை வஞ்சிக்கிற இந்த மோடி அரசினுடைய அந்த செயல்பாடுகளுக்கு எதிரான அவருடைய குரல், இது வந்து நாட்டு மக்கள் அத்தனை பேரிடம் போய் சேர்ந்திருக்கு. குறிப்பா BJP ஆளுகிற மாநிலத்தை சேர்ந்த அந்த தலைவர்கள் கூட இதை பற்றி யோசிக்கிறாங்க, இதை பற்றி பேசுகிறாங்க அப்படிங்கிறது தான் இதுல MK Stalin எடுத்திருக்கிற நிலைப்பாட்டுக்கு நாடு எப்படி வரவேற்பு கொடுக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம்.